கூகுளை பார்க்காம எடப்பாடி பழனிசாமி கொண்டு வந்த 5 திட்டத்தை மட்டும் சொல்லிட்டீங்கன்னா 1000 ரூபான்னு பெட்டு கட்டுவேன். முதல்வர் கொண்டு வந்த திட்டத்தை சொல்லலைன்னா 1000 ரூபான்னு பெட்டு கட்டுவேன். ஏன்னு கேட்டா இங்க இருக்க ரேண்டமா யாரோ ஒருத்தரை பிடிச்சு கேட்டீங்கன்னா கூட தமிழ்நாடு அரசு இந்த 4 ஆண்டு காலத்தில் கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டத்தை பட்டியலிட்டு சாமானிய மக்கள் சொல்ல முடியும். அப்ப இவர்கள் வென்று விடுவார்கள் என்று சொல்லுவது அவர்கள் மீதோ எங்கள் மீதோ இருக்கக்கூடிய நம்பிக்கையில் அல்ல, தமிழ்நாட்டு மக்களின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையில். அந்த வகையில் அருமை தோழர்களே, இந்த முதல்வருடைய கரத்தை ஏன் இறுக பற்றி கொள்கிறோம் என்று சொன்னால், சனாதனமும் பாசிசமும் காவி அரசியலும் கலவர அரசியலும் சிறுபான்மையினர் மக்களுக்கு எதிரான அரசியலும் ஜாதிய மதவாத போக்குகளை அதிகமாக பரப்பிவிட்டு தமிழ்நாட்டு இளைஞர்கள் மாணவர்களுடைய கல்வி கனவை, வேலை வாய்ப்பை, சுயமரியாதையை, பகுத்தறிவை சீண்டி விடலாம், இல்லாமல் ஆக்கிவிடலாம் என்று நினைக்கின்ற போது என் பதவி பறிபோனாலும் பரவாயில்லை, இது எதையும் அனுமதிக்க மாட்டேன் என்று சொன்ன முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு உங்கள் அனைவரின் சார்பிலும் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்து மிக அருமையான நிகழ்வுகளை ஏற்பாடு செய்த அண்ணன் கிருஷ்ணகுமார் அவர்களுக்கும் அமைச்சர் அவர்களுக்கும் அருமை சகோதரி திவ்யா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.